யாரு?
யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் இறந்த காலமாத்தா, கடந்த காலம், நாம கடந்து வந்த காலம், பொற்காலம், குளோரியஸ் பாஸ்ட்.
கமல்ஹாசனுடைய அந்த தக் லைஃப் படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து டப்பிங் ஒர்க் ஆரம்பிக்க போகிறாங்க. இதற்கிடையே வந்து அந்த படத்தினுடைய டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனையாகிருக்கு. இது வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வேறு எந்த படமுமே அந்த அளவுக்கு வியாபாரம் ஆனதில்லை. ஸோ வெரி ஃபஸ்ட் டைம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு கோடி ரூபாய்க்கு அந்த படம் டிஜிட்டலைஸ் ஒரு உரிமம் விற்பனையாகிருக்கு. இது மிகப்பெரிய சாதனையாக சொல்லப்படுது. ஏன்னா இது இது வரைக்கும் வேறு யாருமே இது பண்ணலை, இன்க்ளூடிங் ரஜினி. ஆனால் ஏன் இவ்வளவு ஒரு அதிகமாக அந்த படத்துக்கு விற்றுருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒன்று கமல்ஹாசன் மணிரத்னம் அந்த காம்போ, இல்லாட்டினா பொன்னியின் செல்வன்கிற ஒரு மிகப்பெரிய படத்தை கொடுத்த மணிரத்னத்தோட அடுத்த படம் அப்படிங்கிற ஒரு ஹைப்பா அப்படின்னு தெரியல. அதை விட வந்து கமல், மணி, அப்புறம் ஏ ஆர் ரஹ்மான், த்ரிஷா, சிம்பு, இப்படி பெரிய ஒரு காம்பினேஷன் வேற இதில் பயங்கரமாக இருக்கிறதுனால அதான் தெரியல. பட் அவ்வளவு பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அப்புறம் படம் வந்து இப்போ குறித்த காலத்தில் ஷூட்டிங்கை கடகடன்னு முடிச்சிட்டாரு. ஸோ எல்லாமே முடிஞ்சு பக்காவாக ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல் வாப்பப் ஆயிடுச்சு ஷூட்டிங்கை. அது அஃபிஷியலாக அவங்களே அறிவிச்சிட்டாங்க. அடுத்து டப்பிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் டப்பிங் பேச போகிறாங்க. ஃபஸ்ட்டாக கமல் பேசி தன்னுடைய போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண போகிறாரு. ஏன்னா இந்த மாத இறுதியில் வந்து அவர் அமெரிக்கா கிளம்புறதா இருந்தார், அந்த ஏஐ தொழில்நுட்பம் கொடுத்து படிக்கிறதுக்காக. இப்போ கொஞ்சம் டிலே ஆகி அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் ஃபஸ்ட் வீக்குக்கு மேலே புறப்படுற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே வந்து தக் லைஃப் படத்தினோட டப்பிங்கை பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்காரு. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு கிளம்புறாரு. முதல்ல வந்து அங்கே வந்து தொண்ணூறு நாள் தங்கி படிக்கிறதா இருந்தார், அதாவது கிட்டத்தட்ட மூணு மாதம். ஆனால் அவருக்கான கமிட்மெண்ட்ஸ் இங்கே நிறையா இருக்கிறதுனால அந்த மூணு மாதங்கிறத ஒன்றரை மாதமாக கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணி ஸோ ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் முடிச்சுட்டு ஒரு ஐம்பது நாளில் சென்னை திரும்புகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அவர் சென்னை திரும்பின உடனே ஜனவரியில் வந்து இந்த படத்தினுடைய ரிலீஸ் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்ன, ஜனவரியில் ஆல்ரெடி பொங்கலுக்கு அஜித்தோட குட் பேட் அக்லி கன்ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால வேற எந்த படம் வரப்போகுதுன்னு தெரியல. அதனால இந்த படத்தை ஒன்று டிசம்பரே எண்டில் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. அதனால கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் எய்ம் பண்ணி இந்த படம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டிசம்பர் இருபத்தி நாலு வாக்கில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி எல்லாமே இந்த படத்தினுடைய டப்பிங்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு பல லாங்குவேஜில் ஒரு பேன் இண்டியா படமாக இது ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு இருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு அடுத்தது வந்து ஃபைட் மாஸ்டர்ஸ் அன்பறிவு, அவங்க ரெண்டு பேரும் டைரக்ட் பண்ணுற படத்தில் கமல் இமீடியட்டாக நடிக்க போகிறாரு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஜனவரி மாதம் பொங்கல்லேருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்தை முடித்த உடனே இமீடியட்டாக வந்து அடுத்த ரெண்டு டேரக்டர்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. ஒன்று விக்ரம் டூ, அது வந்து லோகேஷ் கனகராஜ். அவர் அதுக்குள்ளே வந்து ரஜினியை வச்சு கூலி படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து வந்து கார்த்தியோட கைதி டூ படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு இதுக்கு வரணும், அதனால அது கொஞ்சம் டிலே இருக்கும் அப்படின்றாங்க. அதற்கிடையில வந்து வேற ஒரு டைரக்டரோடையும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று அது மாரி செல்வராஜா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. ஸோ இது வந்து கமலோட லைனப் படங்கள். இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்க அந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்க முக்கியமான அத்தனை ஆர்டிஸ்ட், அதாவது கமலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு, த்ரிஷா, அபிராமி, இப்படி பெரிய காஸ்ட் அண்ட் குரூ இருக்காங்க. அசோக் செல்வன், நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்களா அவங்களோட ஒர்க்கை. இவ்வளோ காம்பினேஷன்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கான். வழக்கமான ஒரு மணிரத்னம் படத்துலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். நாயகனுக்கு அப்புறம் கமலும் மணிரத்னம் சேர்ந்து நடிச்சிருக்க படம் அப்படிங்கிறதுனால மிகுந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுனால பயங்கர எதிர்பார்ப்பு இப்போவே ஜாஸ்தி இருக்குது. அதனால இந்த படத்துக்கு அதனால தான் இவ்வளவு பெரிய தொகைக்கு இது விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் அடுத்தடுத்த படங்களில் கமலஹாசன் பிஸியாக இருக்கிறதுனால இந்த படம் எவ்வளவு சீக்கிரம் ரிலீஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் டிசம்பர் எண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் முதல் எல்லா ஆர்டிஸ்டோட டப்பிங் பண்ணி ஆரம்பிக்குது. ஸோ விரைவில் கமலுடைய தக் லைஃப் படத்தை சந்திக்கலாம். நன்றி.